அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் இருப்பேன், சின்ன நட நடப்பேன் அழகு பெண்டுகளா சித்திரம் போல் நான் சிரிப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அடிபண்டுகளா சித்திரம் போல் நான் சிரிப்பேன். அடிபண்டுகளா சித்திரம் போல் நான் சிரிப்பேன். போடு போடு போடு. மச்சான் மச்சான் வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மச்சான் வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மச்சான் வர பூவும் இல்ல அடி பொண்டுகளா மல்லிகை பூவாட்டி இருச்சே. அடி பொண்டுகளா மல்லிகை பூவாட்டி இருச்சே. போடு போடு போடு. ஆமோ. நில்லு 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 நில்லு. 10 ரூபா கொடுத்து கரெக்ட் பண்ண பாக்குறியா என்னைய? அதுவும் லொப்பத்தனமா வெறும் 10 ரூபாயை கொடுத்துட்டு போறிய. எதுக்கு போயில வாங்கி போடவா அது?
ஏய் எனக்கு 50 ரூபாடி.
உனக்கு நீ ஒரிஜினல் அடி. கொஞ்சம் கூட ஏத்தமா இல்லாட்டினா உனக்கு என்ன அப்புறம் மதிப்புன்னு கேக்குறேன். 10 ரூபா. அந்த அந்த டவுசர் தானா? அதே டவுசர் தானா? இது என்ன பூ போட்ட டவுசரா இருக்கே? பூ போட்டது. அடாடா கேட்டு வாங்கிருப்பாரு போல் இருக்கு. ஆளை பத்தியா எப்படி? ஐயோ மச்சான் இங்க உட்கார்ந்து இருக்காரா மனுஷன். அடியே யாரு தெரியுமாடி?
யாரடி அது? யாரு?
இவர் தாண்டி என்னைய 4 வருஷமா வச்சு பாதுகாத்தாரு.
என்னது
4 வருஷமா வச்சு பாதுகாத்தாரு.
வச்சு பாத்துக்கத்தாரா?
அட எனக்காக அந்த கடலை கொள்ளையே எழுதி வச்சாரு மனுஷன்.
இப்போ
இப்ப காலை பொழந்துக்கிட்டு உட்காந்துருக்காரு. நல்லா இருக்கீங்களா ஐத்தா? எங்க அக்கா அங்க? எங்க வீட்டுல விட்டுட்டு நீ எதுக்கு எங்க வந்த? வீட்டுல இருக்காங்களா? வீட்டுல அப்படியே ஜொலிக்கிற ஆளு தக தக தகன்னு. மச்சா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். இந்த மச்சா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மச்சா வரவும் இல்ல.
என்னாச்சு?
மச்சானுக்கு மாடு மிதிச்சிருச்சு,
ஏய் என்னடி சொல்ற?
தலையில மிதிச்சிருச்சுடி.
அப்படியா? சரி சரி.
மச்சான் வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மச்சான் மச்சான் வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், மச்சான் வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், மச்சான் வர பூவும் இல்ல. அடி பொண்டுகளா மல்லிகை பூ வாடிருச்சே, அடி பொண்டுகளா மல்லிகை பூ வாடிருச்சே. போடு போடு போடு. ஆமோ அதேதான். ஐயா ஒண்ணும் தெரியாத மாதிரி உக்காந்து இருக்கிறிய.
ஏண்டி
நாங்க 5 வயசுல 5 வயசுல
5 வயசுலயா?
நாங்க ஆடாத ஆட்டம் உள்ள 10 வயசுல வல்லாங்குழி ஆடையில. இது யாரு தெரியுமாடி?
யாரடி அது?
இது தாண்டி எங்க மூத்த அக்கா நக்குமா.
மூத்த அக்கா நக்குமாவா?
ஆமாடி,
உனக்கு எத்தனை அக்காடி மொத்தம்?
நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் 7 பேருடி.
உங்க அப்பாவுக்கு என்ன தாண்டி வேலை?
இதே வேலை இலவாத்தான் இருந்த அந்த ஆளு. நல்லா இருக்கிறியா? அடாடா தக தகன்னு மின்றிய சரோசா தேவி மாதிரி. எங்க ஐயா அங்க வீட்டுல கடைக்காரா? வீட்டுல கிடக்கிறதுக்கு அவர் என்ன குப்பையா? போய் கூட்டிட்டு வரவா? நீ விட்டுட்டு வந்துட்டு என்னைய கூட்டிட்டு வர சொல்றியா? என்ன மண்டை பணம் கொட்டை மண்டை மாதிரி ஆகி போச்சே. வேலை வெட்டிக்கெல்லாம் போறியா? போற இந்த எங்க போறேன். எப்படி அழகா சிக்னல் காமிக்குதுடியே பாத்தியா?
அழகாடுறாங்களே மண்டைய. ம்,
இந்த வயசுல வேலைக்கு போகுது. நல்லா ஜோரா எங்க அக்கா காண்டி கை தட்டுங்க எல்லாருமே பாத்துக்க.
ஆமா
இந்த வயசுல வேலைக்கு போகுது பாத்தியா? எப்படி உனக்கு கைத்தட்டு வாங்கி கொடுத்தேன், எனக்கு ஒரு 100 ரூபா கொடு ப்ளீஸ். அந்த அந்த ஆள் வீட்டில் இருக்கா? வீட்டில் வச்சுட்டு அந்த ஆளையும் வீட்டில் போட்டு வந்துட்டு காசையும் வீட்டில் வச்சுருக்கேன். விவரமாக தான் இருக்கேன். பார்த்து இருந்தாலும் இந்த வயசுல வேலைக்கு போகுதுடி.
ஆமாண்டி.
அடியே உலகத்திலே இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை தெரியுமாடி?
ஆ, என்னடி?
அந்த வச்சு தவுல வச்சு அடிக்கிறான் பாரு அந்த ஆள்.
ஆமா,
அது கஷ்டமான வேலையா?
இதெல்லாம் என்னக்கா ஜுஜுப்பி மேட்டுறதெல்லாம்.
சுச்சிப்பி மேட்ரா?
ஆமா
இந்த கீழே உட்காந்து கேமரா பிடிக்கிற கேமராமேன், அவர் நின்ற மேனிக்கா இருக்காரு.
ஆமா, பாவண்டி.
இவ்வளவு நேரம் நல்லா பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு. இனிமேல் முகரையை காமிக்கவே மாட்டார். இப்படி திருட்டு பார்வை மாதிரி பார்ப்பாரு, இங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. நம்மளை வேற சொல்லிட்டாலே எடுபட்ட சிரிக்கி, மாமா உன் முகத்தை காமி ப்ளீஸ், எட்டிக்கிட்டு காமி பார்ப்பான். நீ திரும்பியே பார்க்க மாட்டேன் எனக்கு தெரியும். அந்த கேமரா பிடிக்கிறாரு அந்த கேமராக்காரர்.
ஆமா, கஷ்டமான வேலையாது?
அது கஷ்டமான வேலையா? அது கஷ்டமான வேலையான்னு உன்கிட்ட கேட்குறேன்.
கஷ்டமான வேலை இல்லடி. ஆமா, கஷ்டமான வேலை இல்லை,
கஷ்டமான வேலை இல்லையா? நீ பாட்டு பாடுறியா, அது கஷ்டமான வேலையா?
அது ரொம்ப கஷ்டமான வேலை அது.
முகர கட்டையில அங்கிருந்து வருவா மேனா மினிக்கி மாதிரி எல்லாம் மினிக்கிட்டு வருவா. இப்பதான் அந்த புடவையை சுத்துறதுக்கு 2 மணி நேரம் உள்ள போயிட்டு வெளியே வரவே மாட்டாளுங்க. 2 புடவையை சுத்துறதுக்கு 2 மணி நேரம், அந்த பூவை எடுத்து சொருகிறதுக்கு 1 மணி நேரம். கஷ்டமான வேலையாம்ல, கஷ்டமான வேலை. இதெல்லாம் கஷ்டமான வேலையே கிடையாது.
பின்ன என்னடி?
உலகத்திலே இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை.
என்ன கஷ்டமான வேலை?
யாருக்குமே தெரியாது. என்ன வேலை? 100 நாள் வேலையா?
100 நாள் வேலையா? 100 நாள் வேலை கஷ்டமான வேலையாத்தா? என்ன மண்டே ஆட்டுற? அட்டையை போட்டாங்களா உனக்கு? அட்டையை போட்டாச்சா? எவ்வளவு ஏறி இருக்கு?
வெட்டின வனம் ஏறி இருக்கு.
வெட்டுன வனம் ஏறி இருக்கா? அப்பனா ஒரு 25 ரூபா 50 காசு தானே ஏறி இருக்கணும். நீங்க வெட்டின வெட்டுக்கு. நீ வெட்டினியா? வெட்டி வெட்டி தான் பல்ல காணா. என்ன லிப்டிக்கா இருக்கு வாயில? மைக்க தூக்கி போட்டு உடைக்குதுடி.
ஏய் சண்டைக்கு வந்துருவாங்க.
சிரிச்சுக்கிட்டே அடிக்குது. அடாடாடாடா செழிப்பா இருக்கிற. நினைக்க காசு கொண்டு வரல. சரி பரவாயில்ல. இங்க இருக்க எல்லாருமே அன்பளிப்பு கொடுக்கணும்னு நினைப்பிய, ஆனால் கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லாருமே இங்கே இருக்கிறதுல பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறிய. அதனால் காசெல்லாம் வீட்டில் வச்சுக்கிட்டு வந்திருப்பிய. அதனால் யாரும் ஒன்றும் சங்கடப்படாதீங்க. காசு எடுத்துகிட்டு வரல உங்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்னா சங்கடப்படாதீங்க.
ஆமாம், கோச்சிக்கவே மாட்டோம்.
நாங்கள் கோச்சிக்க மாட்டோம். உங்கள் கழுத்தில் கிடக்கிறது, காதில் கிடக்கிறது, மூக்கில் கிடக்கிறது, எதை கழட்டி கொடுத்தாலும் ஏதோ சும்மா நீங்கள் இறக்க குணம் பார்த்து காசு அவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் வேணாம். ஏதோ தங்கத்தை உங்களால் முடிஞ்சதை பார்த்து வாங்கி கொடுத்தாலும் வாங்கிட்டு போயிட்டே இருப்போம்.
இல்லைன்னா ஜிபே நம்பர் கொடுத்துட்டு.
ஆமாம், இங்கே பாருங்க, அதில் ஜிபே நம்பர் இருக்கு. 82 20 85 32 59. கால நவீன காலமாகி போச்சு.
ஏய் ஓ நம்பர் மாதிரி.
ஐயோ ஏன் நம்பரை சொல்லிட்டனோ? எல்லாரும் அழிச்சிருங்க அழிச்சிருங்க அழிச்சிருங்க, மண்டையில இருந்து அழிச்சிருங்க. இந்த வர்றேன். மணப்பாறை மாடு கட்டி மயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது ஓடு செல்லக்கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணு. மணப்பாறை பூ போட்ட டவுசரு. அடுத்தது அடுத்த ஷிப்டா. மணப்பாறை மாடு கட்டி மயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது ஓடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது ஓடு சின்ன கண்ணு, பசுந்தலை. இந்த வர்றேன் இந்த வர்றேன் இந்த வர்றேன். இரு இரு, ஆள் அப்படியே பிடிச்சி வை, அங்கேயே பிடிச்சி வை, அங்கேயே பிடிச்சி வை, நான் வந்துடுறேன். ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதச்சு, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதச்சு, நாத்த பறிச்சு நட்டு போடு செல்ல கண்ணு, தண்ணிய ஏத்த முடிச்சு இடைச்சு போடு சின்ன கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்த முடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி.
என்ன அவகிட்ட வேகமா போனா நான் தொட்டனே கையை தள்ளி தள்ளி விடுறேன். என்ன என்னது?
அது டூப்ளிகேட்னு தெரிஞ்சிருச்சு போல.
இங்க வா மாயவரமா. ஓ மாயவரத்தை இன்னைக்கு ரெண்டா அண்டெல்லாம் உன் காலு தனியா கை தனியா பிரிச்சு வீச.
ஏய் இது உங்க எத்தனாவது மச்சாண்டி இது?
ஏ ஏ இரு இரு நல்லா இருப்ப. மாடு கட்டி இது ஓ கொரோனாவில் அடிவிட்டாளா நீ? ஏ பல்லு செட்டு இல்லை, நீ என்ன பாயிர அங்கிட்டு போ அங்கிட்டு. பாத்தியா மனப்பாடம் மாடு கட்டி பூ போட்ட டவுசரு பொழந்துருவே பொழந்து. ஐயா மனப்பாடம் மாடு கட்டி நெளியிற பாத்தியா? எங்கேயா இருந்தாலும் பிடிச்சி போடுவோம்ல சார். 3 டைமா அந்த ஆளு 100 ரூபாய்க்கு இப்போ 10 10 ரூபாய வாய் மாத்தி வச்சிருப்பான் போல் இருக்கு. அங்கிருந்து இதுக்குள்ள இருந்து எடுக்கிறேன், இதுக்குள்ள இருந்து எடுக்கிறேன். மனப்பாடம் மாடு கட்டி
அது ஒண்ணும் இல்ல, காலையில அவங்க வீட்டுக்காரம்மா பார்த்தாதான் தெரியும்.
வச்சு வாயிலே குத்து குத்தி குத்தி தான் உள்ள பல்லு இல்லை அந்த ஆளுக்கு. ஐயோ ஒழுங்கா ஓடி போயிரு, அடிச்சு முடி அடிச்சு. எங்க வாட்ச்லாம் போட்டிருக்கேன், அந்த வாட்சை கழட்டி கொடு ப்ளீஸ்.
ஏண்டி ஏய் இவ்வளவு நேரம் நல்லா தானடி சிரிச்சுக்கிட்டு இருந்த, என்னடி ஆச்சு? ஏய்
நினப்பு வந்துருச்சு.
என்னடி நினப்பு வந்துருச்சு? என்னடி ஆச்சு?
உனக்கு விஷயம் தெரியுமா?
என்னடி
நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன்டி.
என்னடி ஆச்சு? ஏன்டி கஷ்டமா இருக்க? ஏய் என்ன எதுக்கு அழுவுற? விஷயத்த சொல்லிட்டாளுக்கு.
எங்க ஐயா செத்து போயிட்டாரு.
ஐயோ சரி விட்ரி விட்ரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் விடு விடு. உங்க ஐயா எப்படி செத்தாரு? நேத்தியா?
10 வருஷத்துக்கு முன்னாடி.
10 வருஷத்துக்கு முன்னாடி செத்தது இன்னைக்கு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன் நீனு? சரி இங்க வா
என்னடா பாடையை கூட்டிட்டு வர சொன்னா பாக்ஸரை கூட்டிட்டு வந்துருக்கிறிய, முரட்டடி அடிக்கிறாடா.
வா.
அது இல்ல, 10 வருஷத்துக்கு முன்னாடி செத்தாலும் அவர் நினப்பு எனக்கு மனசுக்குள்ளே இருக்குடி.
சரி பரவாயில்ல விடு. உங்க ஐயா எப்படி செத்தாரு?
அது ரொம்ப கஷ்டமான விஷயம் முடி.
கஷ்டமான விஷயமா? ஹார்ட் அட்டாக்கா?
இல்ல.
ஆஸ்துமாவா?
இல்ல.
சுகரா?
இல்லடி.
பின்ன என்னடி?
அது ரொம்ப கஷ்டமான விஷயம் முடி.
என்னடி கஷ்டமான விஷயம்?
எங்க ஐயா அது ரொம்ப கஷ்டமான.
உங்க ஐயா இங்கே நான் ஒரு மாதிரி இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன், ஒழுங்கா வந்துரு.
நீ இதுதான் சாக்குன்னு பிடிச்ச அமுக்காத.
என்னன்னு சொல்லு. இங்க பாரு, ஒத்த காது தோடு போயிடுச்சு, இன்னொரு அடி அடிச்சுன்னு வச்சுக்கவேன் எல்லாம் போயிடும்.
சரி சரி சரி.
ம்.
எங்க ஐயா எப்படி செத்தாருன்னு கேக்குறேன்.
எப்படி செத்தாரு?
எங்க ஐயா அது ரொம்ப கஷ்டமா.
ஆ ஏய் இங்க இரு, நான் சுத்தில விட்றேன்.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன், வாடி வாடி ப்ளீஸ் நான் சொல்றேன். எங்க ஐயா கண்ணுல தூசி விழுந்து செத்து போயிட்டாரு.
உங்க ஐயா கண்ணுல தூசி விழுந்து யாராச்சும் சாவாங்களா? என்னடி பேசிட்டு இருக்க நீனு?
சத்தியமா கண்ணுல தூசி விழுந்து தாண்டி அந்த ஆளு செத்து போயிட்டேன்.
கண்ணுல தூசி விழுந்து எப்படி சாவாங்க?
ஒரு டைம் களத்து மேட்டுக்கு எங்க ஐயா போயிருந்தாரு.
சரி.
அங்க போயிட்டு இந்த வைக்கல் இல்ல வைக்கல் அதை தூத்திக்கிட்டு இருந்திருப்பாரு போல் இருக்கு.
ஆ சரி.
தூத்தும் போது கண்ணுல தூசி விழுந்துருச்சு.
ஆ
உடனே அங்கிருந்து பதறி போய் ஒடியாந்தாரு.
அவரா? ஆ பேத்தி.
அடியே பேத்தியா பேத்தியா கண்ணுல தூசி விழுந்துருச்சு ஊதி விடுறீன்னாரு.
ஓ
நான் அவர் கண்ணை அப்படி திறந்துக்கிட்டு பூன்னு ஊதுனேன்.
ஆ சரி.
தூசி போகல, தூசி போகலடின்னு சொன்னாரு.
ஆ என்ன பண்ண?
நான் உடனே என்ன தெரியுமா பண்ணேன், அந்த அருக்குல தண்ணி தொட்டி, அந்த தண்ணி தொட்டியில போய் கண்ணை முழிச்சு விடு அப்படின்னு சொன்னேன்.
ஆமா. சரி.
அவர் போய் முழிச்சு விட்டாரு.
முடிச்சு விட்டாரு.
அப்போ தூசி போகல.
போகல.
மறுபடியும் என்கிட்ட வந்து தூசி போகலடின்னாரு.
வந்து சரி.
நீ ஒழுங்கா தூசி போற அளவுக்கு கண்ணை முழிச்சு விட்டுருக்க மாட்டேன், நான் சொல்ற மாதிரி செய்யான்னு சொன்னேன்.
ஆ சரி.
அவரை கூட்டிட்டு போனேன்.
கூட்டிட்டு போய்
தண்ணி தொட்டிக்குள்ள கீழே குனிய சொன்னேன்.
ஆ
இப்படி அவர் தலையை நல்லா புடிச்சுக்கிட்டு தூசி வந்துருச்சுன்னா நீ இப்படி ஆட்டு, தூசி வரலன்னா இப்படி ஆட்டுன்னு.
ஆ ஆ ஆ ஆ
அந்த ஆளு ரொம்ப நேரமா இப்படியே ஆட்டுனாண்டியே. கடைசியில தூசி வந்துருச்சுன்னு இப்படி ஆட்டுனா பாரு, செத்து போயிட்டாட்டியா.
ஏண்டி ஏண்டி ஒருத்தரை நீ கொன்னுட்டு வந்து நீ தூசி விழுந்துட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, பாவமா தெரியலையாடி உனக்கு? ஏன் எதுக்குடி அவரை கொன்ன நீனு?
இல்லடி, அவரை நான் கொல்லவே இல்லை.
அப்புறம்
அவரை நான் கொல்லவே இல்லடி, சத்தியமா நான் கொல்லவே இல்லை.
நீ கொல்லவே இல்லை, தண்ணிக்குள்ள வச்சு அமுக்கிருக்க அவரை.
தண்ணிக்குள்ள வச்சுதான் அமுக்கினேன். உனக்கு ஒரு செய்தி தெரியுமா?
என்ன சரி?
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
கல்யாணம் ஆகலடி.
ஆகலையா?
ஆகல.
அப்போ ஒரு புள்ள லைசன்ஸ் இல்லாம பெத்துக்கிட்டு இருக்கியோ? எனக்கு கல்யாணம் ஆயிருச்சுடி, சத்தியமா ஆயிருச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சாடி? ஏ ஆள் நல்லா பலுக்கா இருக்கு.
ம். ஆனா உருப்படியா வாழ முடியல.
ஏண்டி என்னடி ஆச்சு?
ஒரு 4-5 பேரை கல்யாணம் பண்ணேன்.
சரி.
எல்லாருமே இந்த வியாபாரம் பாக்குறவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி தொலைஞ்சிட்டேன்.
ஆ
எடுவட்ட பயில தூக்க வரிசையில எந்திரிச்சிட்டு வியாபாரம் பாக்குறாங்கடி.
என்னடி சொல்ற?
முதல்ல அந்த பால்கோவாக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
வாழ்க்கை நல்லா இனிப்பா இருக்குமேடி.
அப்படி நினைச்சுதாண்டி கல்யாணம் பண்ணேன்.
சரி.
இவன் காலைல வியாபாரத்துக்கு போறான்ல, எடுவட்ட பையன் அதே நேரத்துல வீட்டுல வந்து விழுந்தடிச்சு தூங்கிடுறான்.
ஆ ஆ 12 மணி.
நைட்டு 12 மணி இருக்க முடியும். திடீர்னு தூக்க வரிசையில எந்திரிச்சிட்டு வியாபாரம் பாக்குறேன்.
என்னடி பண்றான்?
வியாபாரம் தான் பாக்குறேன்.
எப்படி?
அன்பார்ந்த பொதுமக்களே, விருதுநகர் மாவட்டம் குற்றாலத்துக்கு அருகே உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் உயர்தர பால் பண்ணை தடை செய்யப்பட்டு அற்புதமான பால்கோவா விற்பனை பண்றோம். நம்ம கிட்ட 10 ரூபா பாக்கெட் இருக்கு, 20 ரூபா பாக்கெட் இருக்கு, 40 ரூபா பாக்கெட் இருக்கு. 40 ரூபா பாக்கெட் வாங்கிட்டு கேட்டா கபடி விலையில 5 ரூபா தள்ளுபடி பண்ணி 35 ரூபாய்க்கு தர்றாடி.
ரொம்ப வருத்தமா இருக்குடி.
அவன் அலோன்ஸ் பண்ண அரை மணி நேரத்துல அம்புட்டு பயலி என் வீட்டு வாசல் முன்னாடி நிக்கிறாங்க.
என்ன பண்றானுங்க?
5 ரூபா தள்ளுபடி பண்ணி பால்கோவா தெரியாம எனக்கு கொஞ்சம் குடுடின்னு கேட்கிறாங்க.
நான் என்னத்தை பண்ணுவேன்?
ரொம்ப சங்கடமா இருக்குடி.
அதோட அவனை நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
பண்ணிட்டு
டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு வெள்ளை பூண்டுக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
வாழ்க்கை நல்லா மனமன மனமனன்னு இருக்குமே.
அப்படி நினைச்சு தாண்டி கல்யாணம் பண்ணேன்.
ஆ,
இவன் 12 மணினா அந்த நாசமா போனவன் 1 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுறேன்.
1 மணிக்கு எழுந்திருச்சிடறான்.
1 மணிக்கு எந்திரிச்சு நல்ல பூண்டு, நாட்டு பூண்டு, மலம் பூண்டு, பூண்டு அள்ளி பாருங்க புலவுலான்னு கொட்டுங்கிறான்.
ஆ,
என்ன ஆடியக்காரர் இங்கே பாக்குற பூண்டு என்ன இங்கே உற்பத்தி ஆகுது? முகரை மூஞ்சியும் பாரு, எடுத்துக்கிட்டு எரிஞ்சு விடு எரிஞ்சு. அத்தனை அவனையும் நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு சப்போட்டாக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
வாழ்க்கைக்கு நல்லா சப்போர்ட்டா இருப்பாண்டி.
அப்படி நினைச்சு தான் கல்யாணம் பண்ணேன்.
ஆ,
இவன் 12 மணி, இவன் 1 மணினா அந்த நாசமா போனவன் 12:30க்கு எந்திரிச்சிடுறேன்.
எழுந்திருச்சு
கிலோ 10 ரூபாய்க்கு விற்பான் போல சப்போட்டா பழத்தை. 12:30க்கு எந்திரிச்சு சப்பட்டா சப்பட்டா சப்பட்டா, கீழே பொத்து கீழே பொத்து கீழே பொத்து,
எழுந்திருச்சு உன் வாழ்க்கை இப்படி போகும்னு
கிலோ 10 ரூபாய தாண்டி கீழே பொத்து கீழே பொத்துங்கிறான். நைட்டு ஃபுல்லா பத்திக்கிட்டு கிடக்குறேன்டி.
ரொம்ப சங்கடமா இருக்குடி.
என் வாழ்க்கையே அந்த சிந்தலா போச்சு மாமா.
சரி, அதுக்கப்புறம் யாரையும் கல்யாணம் பண்ணலையா?
இனிமேல் எவனையுமே கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டேன்.
ஏண்டி?
விறுவிறு எங்க ஆத்தாப்பன் வீட்டுக்கு ஓடிட்டேன்.
ஆ, என்ன பண்ணாங்க?
எங்க ஆத்தாப்பா என்ன தெரியுமா பண்ணாங்க? நான் சின்ன பிள்ளையா இருக்கவும் ஏன் எல்லாம் சிட்டா இருக்கவும் எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன்.
சின்ன பிள்ளையா இருக்க. ஆ, ம், நல்ல மாப்பிள்ளை. யாருடி அது?
அதுதான் அது செவக்கமா இருக்கு.
சொல்லிடுச்சும்மா.
ஆனா இவங்களுக்கெல்லாம் ஆப்போசிட்டா இருக்காண்டி அந்த நாசமா போனவன்.
என்னடி ஆச்சு?
வெளியே சொன்னா வெக்க கேடு. அவன் இந்த தவுளுக்காரனோட சேர்ந்தவனா இருப்பான் போல இருக்கு.
சரி சொல்லு. ஆ,
நின்னாலும் போடுறேன், நிமிந்தாலும் போடுறேன், உக்காந்து அடி நீ நினைக்கிற மாதிரி இல்ல, குசு போடுறாண்டி.
என்னடி?
குசுமுனி பேல புடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சு விட்டாங்க. 2 வடை ஒரு டீயா, அதை சாப்பிட்டு தாண்டா போட்டு அடிக்கிறான்.
அட கடவுளே.
அவனை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சு விட்டாங்க.
ஆ,
அவனுக்கு அண்ட வாய்வு இருக்கும் போல் இருக்கு. கல்யாணம் பண்ணிட்டு வந்த 2 நாள்ல தட்டார்னு விட்டு கிழக்கு வந்த ரெண்டா உடச்சிட்டேன். செவருக்கு பின்னாடி இந்த தபேலாக்காரன் தான் உட்காந்து தபேலா வாச்சிக்கிட்டு இருப்பான் போல் இருக்குடி. அடிச்ச அடியில கொரோனாக்கும் இதுக்கும் இடையில மாட்டின மாதிரி உட்காந்துருக்கான் பாரு.
ஆமாண்டி, ரொம்ப வீக்கா இருக்காரு ஆளு.
அவன் முகரைய பாரு, மூஞ்சில் குடிக்கிற மாதிரி உட்காந்துருக்கேன். நான் என்ன பண்ணுவேன்? கஷ்டப்பட்டு கட்டி செவத்தை எழுப்பிட்டேன்.
சரி.
ஆனா இவனுக்கு பின்னாடி போறது மட்டும் நிக்கல.
ஆ, என்னது?
அப்பப்ப போடா அங்க வச்சு அடைக்க. செவத்தை இங்க அடைச்சா செத்து போயிருவேன்.
செவுத்தையா? சரி.
வீட்டுக்குள்ளே பொத்தி பொத்தி வச்சிருந்தேன்.
ஆ, என்ன சொன்னா?
உடனே அவன் சொன்னேன், அடியே பொண்டாட்டி பொண்டாட்டி, என்னால உள்ள இருக்க முடியல, ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொன்னேன்.
பொண்டாட்டி பொண்டாட்டி இருக்க முடியல, போர் அடிக்குது. ஆ,
இவனை பத்தி தெரிஞ்சவன் நான் சும்மா இருக்கக்கூடாது, போர் அடிக்குதுன்னு சொல்லவும் தியேட்டருக்கு படம் பார்க்க கூட்டிட்டு போனேன்.
ஆமா. அடி பாவி.
அந்த நேரத்துல அருமையான பழைய படம் போட்டிருந்தாங்க, அன்பேவா, எம்ஜிஆர் சரோஜா தேவி நடிச்ச படம்.
என்ன படண்டி? அன்பேவா. அடடா, ஆமால.
அதுல கூட சூப்பரான பாட்டு ஒண்ணு வருமே, ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கை தேடுதே சொர்க்கம், கண் மூடுதே வெக்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம்.
என்ன பாட்டு?
எப்படிப்பட்ட பாட்டு இந்த பாட்டுல என்ன தெரியுமா ஸ்பெஷலு?
அடடா, அருமையான படமாச்சே. என்ன ஸ்பெஷல்?
இந்த குதிரை வண்டி கிடுக்கிடுக்கு கிடுக்கிடுக்கு கிடுக்கிடுக்குன்னு ஓடும், கிடுக்கிடுக்குன்னு ஓடும்.
என்னது?
எம்ஜிஆர் சரோஜா தேவி இதுல உட்காந்து ஜாலியா பயணம் பண்ணுவாங்க.
ஆ ம்
தியேட்டர்ல இந்த பாட்டை பார்க்கவும் என் தலைவனை பார்க்கவும் அம்புட்டு பேரும் கையை தட்டி விசில் அடிச்சு பறக்க விடுறாங்க.
ஆமால்ல, தலைவர் படமாச்சே.
தியேட்டரே கோலாகலமா இருக்கு.
ஆ
என் புருஷன் என் பக்கத்துல உட்காந்து நல்லா தான் பார்த்தேன் படத்தை.
சரி. ஆ போகும்போது
உள்ள போகும்போது நாசமா போனவன் பசிக்குதுன்னு கொண்ட கடலை கேட்டாண்டி வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போனேன்.
என்னடி? அடி பாவி. ஆ
நல்லா தேவை உட்காந்து படம் பார்த்தேன்.
ஆ
நாசமா போனவனுக்கு இந்த கொண்ட கடலை வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
அட கடவுளே,
குசு வந்துருச்சுடி.
என்னடி பண்ணா?
வந்துச்சுன்னா வெளியே வந்துருச்சு, போய் மேற்கச்சோத்த காலி பண்ணக்கூடாது. நல்லா சேர்ல உக்காந்துருந்தவன் திடீர்னு தெர சைடு திரும்பி தட்டாருன்னு போட்டான் பாரு.
டடடடடடா.
தெர ரெண்டா கிழிஞ்சு குதிரை வண்டி முறிஞ்சு எம்ஜிஆர் ஐயா அங்கிட்டு கிடக்குறாரு, சரோஜா தேவி அம்மா பறந்து போய் அங்கிட்டு கிடக்குது.
அப்புறம் குதிரைக்கு என்னடி ஆச்சு?
குதிரை ரெண்டு செத்தே வச்சுடி.
அட கடவுளே,
நான் என்ன பண்ணுவேன்?
அப்புறம் என்னடி ஆச்சு?
என் வாழ்க்கைய அந்த சிந்தனை.
என்னாச்சு?
ஏய், உனக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு.
போன் வந்திருக்கா?
ஆமாம், ரொம்ப அவசரமாக பேசணும்.
போன் வந்திருக்குன்னா கொண்டு போய் வித்துரு.
ஏ அவசரமா?
என்ன அவசரமா?
ஆமாம், ஒரு ஃபோன் வந்திருக்கு, அவசரமாக பேசணும்.
ஏன் நண்டி லூசு, இத்தனை பேருக்கு முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், போன் வந்துருச்சு. ஏன் ரொம்ப அர்ஜென்டா?
ரொம்ப அர்ஜென்ட்டு, உன்கிட்ட அவசரமாக பேசணும்னு சொல்கிறாங்க, பேசு.
ஏன் லைன்லேயே இருக்காப்புல?
ஆமாம்.
சாரி கோச்சிக்காதீங்க, ஒரு ஏதோ அர்ஜென்டா என்னன்னு கேட்டுட்டு வச்சுறேன். ஹலோ, நண்டுபாலா தான் பேசுகிறேன். இந்த திருமயம் பக்கத்தில் என்ன ஒரு kallapettai ப்ரோக்ராம் வந்திருக்கேன். கல்லாப்பட்டையா? kallapettai ப்ரோக்ராம் வந்திருக்கேன். ஏன் நீங்கள் யாரு? என்ன சொல்றிய?
என்னடி ஆச்சு?
ஐயோ, யாருக்கு?
ஏய் என்னடி ஆச்சு?
எப்போ? இல்லையே நான் சரி சரி நான் கிளம்புறேன், அந்த உடனே கிளம்புறேன்.
என்னாச்சு என்னாச்சு?
ராங் நம்பர் ஆண்டி.
நான் என்னமோ ஏதோன்னு பதறி போயிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தா.
அப்புறம் என்ன உள்ள வந்துக்கிட்டு? ஆமாம், இப்போ இடையில போன் வந்துருச்சு.
ஏண்டி ராங் நம்பர்கிட்ட தான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், போனு ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்து போன் வந்துருச்சு, இது வந்துருச்சு. நல்லா ஜோரா ஒரு டைம் எல்லாருமே கை தட்டுங்க பார்க்கலாம். அப்படிதான், வெரி குட். அடாடாடாடா, அவ்வளோதான். சம்பளம் 1க்கு 2 வாங்கிடும் இன்னைக்கு. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இன்னும் இசை நிகழ்ச்சியில உங்களை கண்கலங்க வைக்கக்கூடிய அற்புதமான காட்சிகளும், இசை நிகழ்ச்சியின் சிறப்பம்சமாக நெருப்போடு விளையாடக்கூடிய அற்புதமான நெருப்பு மனிதன் உலக சாதனையாளர் லிம்போ கேசவன் அவர்கள் தரக்கூடிய அற்புதமான சாகச நிகழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு கடைசியாக ஒரு தாழ்மையான வேண்டுகோளை மட்டும் வச்சுட்டு போயிருக்கேன். நீங்கள்லாம் இந்த திருவிழா நேரத்தில் இப்படி சிரிக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இப்படி திருநங்கை கேட்ட போட்டு வந்து உங்கள் மத்தியில் உங்களை சிரிக்க வச்சேன், ரசிக்க வச்சேன். அது மாதிரி நம்ம ஏரியாவில் நம்ம பகுதியில் யாராவது திருநங்கை இருந்தாங்கன்னா தயவு செய்து கையெடுத்து கேட்டு கும்பிட்டுக்கிறேன். அவங்கள அசிங்கப்படுத்தாதீங்க, கேவலப்படுத்தாதீங்க, துக்கப்படுத்தாதீங்க. நம்மளை விட அன்பானவங்க, அறிவானவங்க, புத்திசாலிங்க திருநங்கைங்க. அவங்களுக்காக நல்லா ஜோரா ஒரு டைம் கை தட்டுங்க பார்க்கலாம். நன்றி நன்றி. யாரு?
ஆமாம், இப்போ வந்து ரீசெண்டாக சொல்லுங்க. நல்லூர் புலிக்குட்டி வீரம், புலிக்குட்டி மாதிரியா இருக்கனே, சூப்பர்ண்ணே. அவர்கள் சார்பாக அன்பளிப்பு தந்து பெருமை சேர்த்துறார்கள், நன்றி தெரிவித்துக்கிட்டு. ஒரு ரீசெண்டாக ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வந்து மும்முரமாக ஷேர் ஆகிட்டுருக்கு. சின்ன சின்ன குழந்தைங்களை வெளியே விடாதீங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சின்ன குழந்தைய, பிஞ்சு குழந்தைய இறக்கம் இல்லாமல் கீத்து கீத்தா அறுத்து, அது அந்த வீடியோ பார்க்குறதே முடியலை, அந்த அளவுக்கு ரொம்ப கொடுமையாக இருக்குது. சின்ன குழந்தைங்களை பத்திரமா பார்த்துக்குங்க, பாதுகாப்பாக பார்த்துக்குங்க அப்படிங்கிறத அன்போடு சொல்லிக்கொண்டு, அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன், அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன், சின்ன நட நடப்பேன் அடிபண்டுகள் ஆசை தீரம் போல் நான் சீரிப்பேன், அடிபண்டுகள் ஆசை தீரம் போல் நான் சீரிப்பேன். போடு போடு போடு.